சமூக நீதி காவலர் வி.பி. சிங்கின் 94வது பிறந்த நாளையொட்டி அவரது உருவச்சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செய்கிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார். சண்முகப்பிரியன், தகவல்கள்.
மேனாள் இந்திய பிரதமர் வி.பி. சிங் அவர்களுடைய 94வது பிறந்த நாள் இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசின் சார்பில் அவருடைய பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளுக்கான தினங்கள்ல மரியாதை செலுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்றுதான் இன்றைய தினம் அவருடைய 94வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த பிரசிடென்சி கல்லூரியில் இருக்கக்கூடிய வி.பி. சிங் அவர்களின் முழு உருவச் சிலைக்கு தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் வந்து மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வின் போது மூத்த அமைச்சர்கள் சக்கரபாணி, சி.கே. சேகர்பாபு, மா. சுப்பிரமணியன், ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோரும், அதே போன்று சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் என ஏராளமானோரும் உடன் சேர்ந்து மரியாதை செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வி.பி. சிங் அவர்களுக்கு முழு உருவச் சிலையை கடந்த வருடம் சென்னையில் இருக்கக்கூடிய மாநில கல்லூரி வளாகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் திறந்து வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த நிகழ்வுக்கு அவருடைய குடும்பத்தினரும் அழைத்து வரப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் முதல் முதலாக வி.பி. சிங் அவர்களுடைய முழு உருவ சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான அவருக்கு சிறப்பு செய்திருக்கக்கூடிய வகையில் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைய தினமும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் வந்து வி.பி. சிங் அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருப்ப நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வி.பி. சிங்கை பொறுத்தவரையில் இந்திய நாட்டில் குறிப்பாக மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையை ஏற்று பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்தியதனால் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் மண்டல் நாயகன் என புகழப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அவர்களுடைய பிறந்தநாள் மற்றும் நினைவு நாள் ஆகிய இரண்டு தினங்களுக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் மரியாதை செலுத்தக்கூடிய மரபு என்பது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்றுதான் இன்றைய தினம் அவருடைய 94வது பிறந்தநாளை முன்னிட்டு பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய முழு உருவ சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் மூத்த அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் நேரில் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.